பூங்காவனம்ன்ற கிராமத்தில் அமுதான்னு ஒரு பொண்ணு தன்னோட கணவர் இல்லாமல் தன்னோட ரெண்டு குழந்தைகளை வளர்த்துக்கிட்டு வரா. வழக்கம் போல் காலைல அவங்க உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
அம்மா, என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பொங்கலுக்கு பட்டு வேஷ்டி பட்டு சட்டைலாம் எடுத்துட்டாங்கம்மா. ஆமாம், பொங்கல் வந்துருச்சுல. சரி சரிப்பா, அதுக்கு நம்ம என்ன பண்ணுறது? இல்லைம்மா, நம்மளும் தானே பொங்கல் கொண்டாடுவோம். அதான் எங்களுக்கு இன்னும் ட்ரெஸ் எடுக்கலல, அதாம்மா சொன்னேன். எப்பம்மா எடுத்துறீங்க? தீபாவளிக்கு எடுத்த ட்ரெஸ்ஸையே போட்டுக்கோங்க தங்கங்களா. அம்மா கிட்ட காசு இல்லை, அம்மா காசு இருக்கப்ப எடுத்துறேன். சரிம்மா, நாங்கள் தீபாவளிக்கு எடுத்த ட்ரெஸ்ஸே போட்டுக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிம்மா, நாங்கள் போய் விளாடுறோம்.
அமுதாவோட கஷ்டத்தை புரிஞ்சு குழந்தைங்க எங்களுக்கு ட்ரெஸ்ஸு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு விளாட போயிட்டாங்க. அவங்க விளையாட போனதுக்கப்புறம் அமுதா என்ன நினச்சான்னு தெரில, உட்காந்து ஒரே அழுகையாக அழுதுகிட்டு இருக்கா. அப்போ அவங்க மாமியார் வந்து பேசுகிறாங்க.
என்னாச்சு மாமுதா, பிள்ளைங்க அடம் பிடிக்க கூட இல்லையே, நீ எப்படி அழுதுகிட்டு இருக்க, என்னாச்சு? என்னத்த பண்றது, குழந்தைங்க கேட்கறத வாங்கி கொடுக்க முடியலன்னு ஒரே வருத்தமா இருக்கு. நானும் தைக்கிற தொழில் பார்த்து கொஞ்சம் தான் வருமானம் வருது வீட்டுக்கு. நீங்களும் ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் வேலை பார்த்து காசு கொடுக்குறீங்க. நம்ம என்னதான் பண்றது? நீ சொல்றதும் சரிதான் அமுதா. நாளைக்கு சாப்பிட்றதுக்கு கூட நம்ம கிட்ட காசு இல்லை. நம்ம என்னதான் பண்றது? உன் புருஷன்ட்ட நான் அப்பவே சொன்னேன், உங்க அப்பாவோட தொழில் எடுத்து பண்ணுடா, சூப்பு கடை வைடான்னு. அவன் தான் நான் சொல்றதை கேட்கவே இல்லை அமுதா. என்ன சொல்றீங்க அத்தை? மாமா சூப் கடை வச்சிருந்தாரா? பரவாயில்லையே, மாமா செய்யற சூப் நல்லா இருக்குமா அத்தை? நான் தாம்மா செஞ்சு கொடுப்பேன். சிக்கன் பொரிச்ச கறி கூட விற்போம். 65ன்னு சொல்லுவீங்களே, அதை விற்போம். நான் தான் என் கையால் மசாலா அரைச்சி கொடுப்பேன். எல்லாமே நான் தாம்மா ரெடி பண்ணி கொடுப்பேன் வீட்லேயே. அப்புறம் ஏன் அத்தை கடையை எடுத்துட்டீங்க? மாமா இல்லாட்டினாலும் நீங்கள் கடையை போட்டிருக்கலாமே. உங்கள் மாமா இல்லாமல் ஒத்தாலாம் கடையை போட முடியலம்மா. உன் புருஷனும் வரமாட்டேன்னு சொல்லிட்டான். அதனால தான் நான் கடையை போடுறதே இல்லை. அத்தை, அதான் இப்போ நான் இருக்கேன்ல, நம்ம கடை போடுவோமா அத்தை? நீங்கள் சொல்லுங்கள். நம்ம இருக்க கஷ்டத்துக்கு நீ சொல்கிற யோசனையே சரியாக தான் இருக்குது. ஆனால் அது காசு வேணுமேம்மா முதல் போடுறதுக்கு. பாத்திரம் கூட நம்ம கிட்ட இருக்குது. மேற்கொண்டு மசாலா பொருட்கள் வாங்குறதுக்குலாம் காசு வேணும். பாத்திரம்லாம் நம்ம கிட்ட இருக்கு அத்தை. மசாலா பொருட்கள் வாங்குறது தானே. பாப்பாவோட சின்ன தோட அடகு வச்சிருவோம் அத்தை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாப்பாவோட தோடு மட்டும்தான் நம்ம கிட்ட இருக்கு, அதையும் அடகு வைப்போம்னு சொல்கிற என்னம்மா நீ? அது மூலியமாக வர லாபத்து மூலியமாக நம்ம தோடை திருப்பிக்கலாம் அத்தை. இப்போ வாங்க, நம்ம மார்க்கெட்டுக்கு போய் தேவையான எல்லாமே வாங்கிட்டு வருவோம் அத்தை. நீங்கள் எதையும் யோசிக்காதீங்க, எல்லாமே நல்லதாகவே இருக்கும். இப்படி சொல்லிட்டு மாமியாரும் மருமகளும் மார்க்கெட்டுக்கு போய் தேவையான எல்லாத்தையும் வாங்கிட்டு வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே அவங்க வாங்கிட்டு வந்த மசாலா பொருட்கள்லாம் காய வைக்கிறாங்க வெயிலில். இன்னும் கொஞ்ச நேரம் இப்படியே வெயில் அடிச்சிச்சுன்னா நல்லா காஞ்சிரும் அத்தை. மசாலா பொருள்லாம் நம்ம அரைச்சிடலாம்.
பாட்டி தன்னோட கையால் எல்லா மசாலா பொருட்களையும் அரைச்சி தேவையான எல்லாத்தையும் ரெடி பண்ணிவிட்டு ஒரு வழியாக நல்லபடியாக சூப்பு கடையை போட்டாங்க. ரெண்டு பேரும் ஒரே பயத்தில் இருக்காங்க, ஆள் யாரும் வருவாங்களா இல்லையான்னு. ஆனால் அந்த கடைக்கு முத முறையாக அந்த ஊரோட தலைவர் வராரு. இதை பார்த்த பாட்டிக்கும் அமுதாவுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
என்ன லட்சுமி அம்மா, ராமசாமி இருக்கையில் இந்த கடையை போட்டது திருப்பி இந்த கடையை போட்டுட்டீங்களாமே, கேள்விப்பட்டேன்.
ஆமாம் தலைவரே, வருமானத்துக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. அதனால இந்த கடையை போட்டு ஆரம்பிச்சிருக்கோம். நீங்கள் எல்லாரும் உதவி பண்ணீங்கன்னா நல்லாயிருக்கும்.
அதெல்லாம் பயப்படாதீங்க லட்சுமி அம்மா. எனக்கு ஒரு கப்பு சூப்பும் கொஞ்சம் 65யும் தாங்க. நான் சாப்பிட்டு பார்த்து உங்களுக்கு சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு.
ஐயா இந்தாங்க ஐயா, சாப்பிட்டு பாருங்க, எல்லாமே சூடாக இருக்கு, கண்டிப்பாக நல்லா இருக்கும், உங்களுக்கும் பிடிக்கும் ஐயா.
அந்த ஊரோட தலைவரும் அந்த சூப்பை வாங்கி குடிச்சு பார்க்குறாரு. குடிச்சிட்டு அவரே ஆச்சரியப்பட்டுட்டாரு.
ஆஹா, ராமசாமி இருக்கையில் இருந்த டேஸ்ட்டு அப்படியே இருக்குது லட்சுமி அம்மா. எனக்கு வீட்டுக்கும் ஒரு பார்சல் கொடுத்துருங்க.
கண்டிப்பாக ஐயா, கொஞ்ச நேரம் பொறுத்துருங்க, நான் உங்களுக்கு பார்சல் கட்டி தரேன் ஐயா, வீட்டுக்கு கொண்டு போங்க.
இப்படி அந்த ஊர் மக்கள் எல்லாரும் ஒவ்வொருத்தங்களா வந்து குடிச்சு பார்த்து நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. இதே மாதிரி அவங்க தொடர்ந்து கடை போட்டு நிறைய லாபம் பார்க்குறாங்க. அவங்களுடைய அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கான லாபம் அவங்களுக்கு கிடைக்கிது.
அத்தை, நம்ம நினச்ச மாதிரி ஓரளவுக்கு நல்ல லாபம் வருது அத்தை. முதல் கொஞ்சம் அதிகமாக போடுவோமா? இல்லை அமுதா, நம்ம அப்படி பண்ணால் அது ரொம்ப தப்பு. நம்ம இப்போ எப்படி அளவு முதல் போடுறோமோ அதே அளவுக்கு தான் போடணும். அப்போ தான் நம்மளுடைய வியாபாரம் நல்லா இருக்கும். சரிங்க அத்தை, நீங்கள் சொன்னால் சரியாக தான் இருக்கும். சரி அத்தை, வாங்க நம்ம எல்லாரும் போய் உங்களுக்கு பொங்கலுக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துடலாம். அது என்ன எங்கள் எல்லாருக்கும், நம்ம எல்லாருக்கும் சொல்லுமா, உனக்கும் தான் நம்ம ட்ரெஸ் எடுக்கணும். அத்தை, பொங்கலுக்கு 2 நாள் கடை அடைக்கிற மாதிரி இருக்கும். நம்ம கையில் காசு இருக்கணும்ல அத்தை, உங்களுக்கு மட்டும் எடுப்போம். நான் தீபாவளிக்கு எடுத்த சேலையை உடுத்திக்கிறேன். இவ்வளோ நாள் எப்படி சமாளித்தோம் கடை போடுறதுக்கு முன்னாடி, அந்த மாதிரி 2 நாள் சமாளிச்சுக்கலாம். நீ வாமா, உனக்கும் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வருவோம். சொல்கிறதே கேளுமா. ஆமாம்மா, உங்களுக்கு ட்ரெஸ் எடுத்தால் தான் நாங்களும் ட்ரெஸ் எடுத்துக்குப்போம். இல்லாட்டி எங்களுக்கு ட்ரெஸ்ஸே வேணாம். நம்ம யாருமே ட்ரெஸ் எடுக்க வேணாமா. சரி சரி, வாங்க எல்லாரும் போய் கிளம்புங்க. நம்ம போய் இப்பயே போய் ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துடுவோம். சரியா, போய் கிளம்புங்க எல்லாம்.
அமுதா தன்னோட மாமியார் தன்னோட 2 குழந்தைங்களோட சேர்ந்து ட்ரெஸ் எடுக்க போகிறா. நல்லபடியாக ட்ரெஸ்ஸும் எடுத்துட்டு அவங்களுக்கு தேவையான பொங்கல் பானை எல்லாமே வாங்கிட்டு வராங்க.
அம்மா, நம்ம தான் பொங்கலுக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துட்டோம்ல, அதை எப்போம்மா போடணும்? இப்போ போடலாமா? நம்ம நாளைக்கு பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டுட்டு அந்த ட்ரெஸ்ஸையும் வச்சு சாமி கும்பிட்டுட்டு தான் தம்பி போடணும் நாளைக்கு அந்த ட்ரெஸ்ஸை. சரியா, நாளைக்கு போடுவோம்.
இப்படி சொல்லி சந்தோஷமாக எல்லாரும் சேர்ந்து பொங்கல் கொண்டாடுறாங்க.
பொங்கலோ பொங்கல்.